ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. தேவனுடைய வார்த்தையிலிருந்து உங்களோடு கூட சற்று நேரம் பேசும்படி தேவன் கொடுத்த இந்த நல்ல தருணத்திற்காக நான் ஆண்டவருக்கு நன்றி சொல்கிறேன். எபேசியர் புஸ்தகம் 1வது அதிகாரம் 19வது வசனத்தில் சில வார்த்தைகளை நான் வாசித்து தேவனுடைய வார்த்தையின் மூலமாக உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். எபேசியர் புஸ்தகம் 1:19 நாம் இவ்விதமாய் வாசிக்கிறோம். தாம் கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து எழுப்பி அவரிடத்தில் நடப்பித்த தமது பலத்த சத்துவத்தின் வல்லமையின்படியே விசுவாசிக்கிறவர்களாகிய நம்மிடத்திலே காண்பிக்கும் தம்முடைய வல்லமையின் மகா மேன்மையான மகத்துவம் இன்னதென்றும் நீங்கள் அறியும்படிக்கு அவர் உங்களுக்கு பிரகாசமுள்ள மனக்கண்களை கொடுக்க வேண்டும் என்றும் வேண்டிக் கொள்கிறேன். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் மனிதனாய் பிறந்தார். அவர் 33 வருஷம் உலகத்தில் மனிதனாக வாழ்ந்து பிற்பாடு அவர் மரணத்தை ஏற்றுக்கொண்டு மரித்தார். அவரை சிலுவையில் அறைந்தார்கள். அவர் மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாவது நாள் உயிரோடு எழுந்தார். கிறிஸ்துவை தேவன் மரித்தோரிலிருந்து எழுப்பினார் என்று இந்த வசனத்தில் நாம் வாசிக்கிறோம். அவரை மரித்தோரிலிருந்து எழுப்புவதற்கும் அவரை உயர்த்துவதற்கும் தேவனுடைய வல்லமை அங்கே அவசியப்பட்டது. தேவன் தம்முடைய வல்லமையை அனுப்பி கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து உயிரோடு எழுப்பி அவரை எல்லா துரைத்தனத்திற்கும் அதிகாரத்திற்கும் வல்லமைக்கும் கர்த்தத்துவத்திற்கும் இம்மையில் மாத்திரமல்ல மறுமையில் பெயர் பெற்றிருக்கும் எல்லா நாமத்துக்கும் மேலாக அவரை உயர்த்தினார். ஆண்டவர் உயர்த்தப்படுவதற்கும் தேவன் தமது வல்லமையை அனுப்பினார் என்று நாம் பார்க்கிறோம். முதலாவது மரித்தோரை விட்டு உயிரோடு எழுப்பப்படுவதற்கு அவருடைய வல்லமை அவருக்கு அவசியப்பட்டது. இரண்டாவதாக அவரை மேன்மையாய் உயர்த்தி அவரை உன்னதங்களில் தம்முடைய வலது பாரிசத்தில் உட்காரும்படி செய்து எல்லாவற்றையும் அவருடைய பாதங்களுக்கு கீழ்ப்படுத்தி எல்லாவற்றையும் எல்லாவற்றால் நிரப்புகிறவருடைய நிறைவாகிய சரீரமான சபைக்கு அவரை எல்லாவற்றுக்கும் மேலான தலையாக உயர்த்தப்படுவதற்கு தேவன் தம்முடைய வல்லமையை அனுப்பி கிரியை செய்தார். இயேசு உலகத்தில் வாழ்ந்த பொழுது திரளான ஜனங்கள் இயேசுவிடத்தில் வந்தார். பலவித வியாதிப்பட்ட மக்கள், பலவிதமான நெருக்கத்தில் இருந்த மக்கள். ஆண்டவர் அவர்களுக்கெல்லாம் தம்முடைய வல்லமையை அனுப்பி அவர்களுக்கு விடுதலையை கொடுத்தார் என்று நாம் சுவிசேஷ புத்தகங்களை நாம் படிக்கிறோம். ஆண்டவர் வல்லமை எங்கே வெளிப்பட்டதோ அங்கேயெல்லாம் விடுதலையும் வந்தது. இன்றைக்கும் ஆண்டவரோட வல்லமை வெளிப்படுகிற இடங்கள்ல பெரிய காரியங்களை, பெரிய காரியங்களை நாம் கர்த்தர் செய்வதை நாம் பார்க்க முடியும். இயேசு கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து உயிரோடு எழுப்புவதற்கு தேவன் தமது வல்லமை அனுப்பினது போல, இன்றைக்கும் பாவத்துல, சாபத்துல, பல வியாதிகள, பிரச்சனைப்பட்டிருக்கிற ஒவ்வொரு மக்களுக்கும் விடுதலை கொடுக்கும்படிக்கு தேவன் தம்முடைய வல்லமையை அனுப்புகிறார். அந்த வல்லமையினால அவர்கள் விடுதலையின் வாழ்வை அனுபவிக்கிறார்கள். இயேசு கிறிஸ்துவின் வல்லமையை நாம் மற்றிடவே முடியாது. அவர் வல்லமை உள்ளவர். அந்த வல்லமை வெளிப்படுவதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? அவரை விசுவாசிக்க வேண்டும். விசுவாசிக்கிற இடங்களில் தான் தேவன் தம்முடைய மகத்துவத்தை விளங்க பண்ணுகிறார். ஒரு ஸ்திரீ வியாதியோடு வந்து இயேசுவின் வஸ்திரத்தின் ஓரத்தின் தொட்ட பொழுது அங்கே வல்லமை புறப்பட்டது. அந்த வல்லமை புறப்படுவதற்கு காரணம் அவள் இயேசுவை விசுவாசித்தாள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த விசுவாசம்தான் அவளுக்கு அந்த விடுதலையை கொண்டு வந்தது. இன்னும் திரளான ஜனங்கள், வியாதிப்பட்ட மக்கள் கூடி வந்திருந்த பொழுதெல்லாம் தேவனுடைய வல்லமை எங்கே அதிகமாக வெளிப்பட்டதோ அங்கே ஜனங்கள் விடுதலை பெற்றார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில ஒரு பரிபூர்ண விடுதலையின் வாழ்வை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். அக்கிரமங்களும் பாவங்களும் மரித்தவர்களாய் இருந்த உங்களை அவர் உயிர்ப்பித்தார் என்று எபேசியர் புஸ்தகம் 2வது அதிகாரம் 1ஆம் வசனத்துல நாம் பார்க்கிறோம். அப்படி என்றால் பாவத்துல, அக்கிரமத்துல, சாபத்துல இருக்கிற மக்களுக்கும் விடுதலை கொடுப்பதற்கும் தேவனுடைய வல்லமை அவசியம். அந்த வல்லமை வெளிப்படும் பொழுது நாம் பரிபூர்ண விடுதலையின் வாழ்வை பெற்றுக் கொள்கிறோம். இந்த விடுதலையை இயேசு கிறிஸ்து கொடுப்பதற்காக தேவன் தம்முடைய வல்லமையை அனுப்புகிறார். கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து எழுப்பினது போல நம்மையும் எழுப்புவதற்கும் தேவ வல்லமை வெளிப்பட வேண்டியது அவசியம். சாதாரண இடங்கள்ல தேவன் கிரியை செய்வதை விட தேவனுடைய வல்லமை வெளிப்படுகிற இடங்கள்ல அசாதாரணமான கிரியை வெளிப்படுவதை நாம் பார்க்க முடியும். எனவே ஆண்டவருடைய சமூகத்துல நம்மை தாழ்த்தி, உங்களை தாழ்த்தி, ஆண்டவருடைய வல்லமையை அனுப்பி பாபத்திலேயோ சாபத்திலேயோ வியாதியிலையோ துக்கங்களையோ பல விதமான கட்டுகளுக்குள்ள அகப்பட்டு இருக்கிற ஒரு நபர் என்றால் ஆண்டவரே விடுதலை ஆக்க வேண்டும் என்று சொல்லி உங்களை தாழ்த்தும் பொழுது கர்த்தர் கிருபையாய் இறங்கி தம்முடைய வல்லமையை அனுப்பி உங்களை நிச்சயமாய் விடுதலை ஆக்குவார். கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து தேவன் எழுப்பினது மாத்திரமல்ல, உன்னதங்கள்ல அவரை தம்மோடு கூட உட்காரும்படி செய்தார் என்று 21ஆம் வசனத்துல நாம் பார்க்கிறோம். அப்படி என்றால் எல்லா துரைத்தனங்கள், அதிகாரங்கள், எல்லா வல்லமைகள் எல்லாவற்றுக்கும் மேலாக இயேசு கிறிஸ்துவை தேவன் உயர்த்தினார். உயர்த்துவதற்கும் தேவன் தம்முடைய வல்லமையை அனுப்பினார். சரீரத்துல ஒருவேளை ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து மரணத்தை அவர் சந்தித்ததின் விளைவாக அவருடைய சரீரம் நொறுக்கப்பட்டு இருந்தது. அவருடைய சரீரத்துல காயங்கள் இருந்தது. அவர் சரீரத்துல மனுஷனுடைய பாவத்தை அவர் சுமந்ததுனால உண்டாயிருக்கிற அந்த எல்லா நிலைமையிலிருந்தும் பிதா அவரை விடுதலையாக்கினார். அவருடைய சரீரமும் உயிர்ப்பிக்கப்பட்டது, அவருடைய ஆத்மாவிலே பலன் வந்தது. அவர் உயிர்ப்பிக்கப்பட்ட அனுபவத்துக்குள் கடந்து வந்தார். இன்றைக்கும் பாவத்தினாலேயோ சாபத்தினாலேயோ வியாதியினாலேயோ பிசாசின் வல்லமையினாலோ அகப்பட்டிருக்கிற மக்கள் பல விதத்திலே வேதனை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். தேவன் அவர்களை உயிர்ப்பிக்கும் பொழுது அனைத்து வேதனையிலிருந்தும் அவர்கள் விடுதலையின் வாழ்வை பெறுகிறார்கள். அவர்களை பாவம் பலவந்தம் பண்ண முடியாது. சாபத்தை ஆண்டவர் சிலுவையில் அழித்ததுனால சாபம் அவர்களை விட்டு விலக்குகிறது. அது மாத்திரமல்ல, பல சூழ்நிலையிலிருந்தும் அவர்கள் விடுதலையின் வாழ்வை பெற்று கர்த்தருக்குள்ள ஒரு விடுதலையின் அனுபவத்திற்குள்ளே கடந்து வருகிறார்கள். அதுதான் உயிர்ப்பிக்கிற தேவன் செய்கிற வேலை. இன்றைக்கும் கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து எழுப்பின தேவன் இன்றைக்கும் ஒருவேளை மரண அனுபவத்துக்குள்ள இல்லாவிட்டால் சாபத்துக்குள்ள இருக்கிற மக்களை ஆண்டவர் உயிர்ப்பித்து அவருடைய உள்ளான மனிதன்ல ஒரு விடுதலையின் வாழ்வை கொடுக்கிறார். மனிதனை தேவன் சிருஷ்டிக்கும் பொழுது மனிதன் தேவனை போல காணப்பட்டான். ஆனால் பாவம் செய்த பொழுது மரணம் அவனுக்குள் சம்பவித்தது. தேவனை விட்டு அவன் துரத்தப்பட்டான், விலக்கப்பட்டான். இன்றைக்கும் அவன் உயிரோடு அந்த உலகத்துல வாழ்ந்தாலும் அவனுடைய ஆத்துமா தேவனோடு கூட இணைப்பிலிருந்து அவன் துண்டிக்கப்பட்ட அனுபவத்துல தான் வாழ்ந்தான். அதே போலதான் இன்றைக்கு உலகத்துல வாழ்கிற மக்கள், அவர்கள் உலகத்துல உயிரோடு இருந்தாலும் தேவனோடு உள்ள அந்த உறவு, அந்த அன்பு, அந்த ஐக்கியத்தை இழந்தவர்களாய் காணப்படுகிறார்கள். எனவே அதுதான் ஆவிக்குரிய மரணம். அதனால அந்த நிலைமையிலிருந்து ஒரு விடுதலை கொடுக்கிறதுக்கு தான் பரிசுத்த ஆவியானவர் தம்முடைய வல்லமையை அனுப்புகிறார். தேவன் தம்முடைய வல்லமையை அனுப்புகிறார். அதனால அவர்களுக்குள்ள ஒரு பரிபூர்ண விடுதலை வாழ்வு உண்டாகிறது. இந்த வாழ்வை இன்னும் நீங்க பெற்றிராவிட்டால் இன்றைக்கு பெற்றுக்கொள்வதற்கு தேவன் உங்களுக்கு உதவி செய்வாராக. அவர் தம்முடைய வல்லமையை அனுப்பி அக்கிரமங்கள் இருந்த ஒவ்வொரு மக்களையும் கர்த்தர் விடுதலை ஆக்குகிறார். ஒரு விடுதலை வாழ்வை நீங்க பெற்றுக்கொள்ளும் பொழுது உங்கள் உள்ளான மனுஷர்ல உயிர்ப்பித்தலை நீங்கள் உணர்வீர்கள். இதுவரையிலும் இருந்த நிலைமையில் இல்லை, இப்பொழுது ஒரு வேறுபட்ட ஒரு அனுபவத்தை உங்களால் உணர முடியும். அது பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்குள்ளே செய்கிறார். அதனால உங்கள் உள்ளான மனுஷனுக்குள்ள ஒரு மாறுதலை நீங்கள் பார்க்க முடியும். உங்கள் ஆவிக்குரிய மனிதன் ஒரு உயிர்ப்பிக்கப்பட்ட நிலைமையில, இதுவரையில் இருந்த நிலைமையில அல்ல, ஒரு வித்தியாசமான நிலைமையில தேவனை அறிகிற அறிவில அவர்கள் அறிவை அடையும்படிக்கும் அனுபவிக்கும்படிக்கும் ஆண்டவர் உங்களுக்கு அனுக்கிரகம் செய்கிறார். அதனால உள்ளான மனுஷர்ல முதலாவது உயிர்ப்பிக்கப்பட்ட அனுபவத்தை கொடுப்பதற்காக தேவன் தமது வல்லமையை அனுப்புகிறார். இரண்டாவதாக, தேவன் இயேசுவை உயிரோடு எழுப்பினது மாத்திரமல்ல, உன்னதங்களே தேவனோட வலது பாரிசத்துல உட்காரும்படி செய்தது போல நம்முடைய வாழ்க்கையிலும் தேவன் நமக்கு உதவி செய்து நம்முடைய அனுபவங்களை நாம் மேலோங்கி வளரும்படிக்கு, கிறிஸ்துவுக்குள் வளரும்படி, கிறிஸ்துவுக்குள் மேன்மை அடையும்படி, உயர்த்தப்படும்படிக்கு தேவன் வைத்திருக்கிற பைபிள்ல தேவன் நமக்கு எழுதி கொடுத்திருக்கிற சகல மேன்மைகளையும் நாம் அனுபவிக்கும்படி கர்த்தர் நம்மை மேன்மைப்படுத்துகிறார். அவரோடு கூட நாம் உட்கார வைக்கப்பட்டிருக்கிறோம் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அப்படி என்றால் கிறிஸ்துவை தேவன் எழுப்பி எல்லாவற்றுக்கும் மேலாக உயர்த்தி அவரை சபைக்கு தலையாக தந்தது போல, எல்லா துரைத்தனங்களுக்கும் மேலாக அவர் உயர்த்தப்பட்டிருப்பது போல அவரோடு கூட நாமும் இணைக்கப்பட்டு எல்லாவற்றுக்கும் மேலாக உயர்த்தப்படுகிற அந்த அனுபவத்துல அவரோடு கூட நாம் இணைக்கப்படுவதற்கு பரிசுத்த ஆவியானவர் தம்முடைய வல்லமையின் மூலமாய் நமக்குள்ள வல்லமையாய் கிரியை செய்கிறார். அந்த வல்லமையை இந்த நாட்களை நான் பரிபூர்ணமாய் பெற்றுக்கொள்ள வேண்டியது அவசியம். படிப்படியாய் கிறிஸ்துவுக்குள் தேவன் நமக்கு என்று வைத்திருக்கிற மேன்மையை நாம் அனுபவிக்க வேண்டியவர்களாய் இருக்கிறோம். இயேசுவோடு கூட உன்னதங்களை நாமும் அவரோடு கூட உட்கார வைக்கப்பட்டிருக்கிற அந்த அனுபவத்திற்குள்ளேயே நாம் இணைக்கப்பட்டு வாழ வேண்டும் என்பதுதான் தேவனுடைய விருப்பம். எல்லாவற்றையும் இயேசுவுக்கு கீழ்ப்படுத்தின தேவன் நமக்கும் ஆண்டவர் எல்லாவற்றின் மேலும் ஆளுகையும் அதிகாரம் தந்து எல்லாவற்றின் மேலும் நாம் ஜெயம் கொண்டவர்களாய் வாழும்படி ஆண்டவரும் நமக்கு அனுக்கிரகம் செய்கிறார். காரணம், நாம் தனி மனிதன் அல்ல, நாம் இயேசுவோடு கூட இணைக்கப்படுகிறோம். அவருடைய உயிர்த்தெழுதலிலே நாம் பங்குள்ளவர்களாய் மாற்றப்படுகிறோம். முதலாவது நம்முடைய ஆவி மனிதனை தேவன் உயிர்ப்பிக்கிறார். அந்த ஆவி மனிதனோடு கூட நம்முடைய ஆத்மாவிலே தேவனுடைய உயிர் மீட்சி உண்டாகிறது. அது மாத்திரமல்ல, நம்முடைய சரீரத்தையும் அவர் உயிர்ப்பிக்கிறார். இந்த உலகத்தில் வாழும் பொழுதும் உயிர்த்தெழுதலும் ஜீவனும் உடைய இயேசுவோடு கூட இணைக்கப்பட்ட அனுபவம் மாத்திரமல்ல, நம்முடைய சரீரமும் ஒரு நாள்ல இயேசு எப்படி மரித்தோரை விட்டு உயிரோடு எழுந்தாரோ அதே போல உயிர்ப்பிக்கப்படும் என்று வேதவசனம் சொல்லுகிறது. இன்றைக்கு ஆத்மா மனிதனுக்குள் உண்டாயிருக்கிற அந்த உயிர்த்தெழுதல் நம்முடைய சரீர மனிதனை கூட சந்திக்கிறது. அதனால நாம் இயேசு கிறிஸ்துவின் வருகையில அவரோடு கூட உயிர்ப்பிக்கப்பட்டு எழுப்பப்படுகிறோம். நம்முடைய உள்ளான மனிதனில் உண்டாயிருக்கிற மாறுதல் மூலமாக நம்முடைய சரீர மனிதனிலையும் ஒரு மறுரூப அனுபவத்தை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். இயேசு கிறிஸ்து ஒருவர் தான் இந்த அனுபவத்துக்குள்ள உங்களை நடத்த முடியும். நம்முடைய பாவம் சாபம் எல்லாவற்றையும் அவர் நம்மை விட்டு விலக்கி கிறிஸ்துவுக்குள்ளாக இருக்கிற அந்த உன்னத அனுபவங்களை, அந்த மேன்மையான அனுபவங்களை, இயேசுவோடு கூட வாழுகிற அனுபவங்களை, இந்த உலகத்திலேயும் தேவனோடு கூட வாழுகிற அனுபவங்களையும் கர்த்தர் நமக்கு தருவது மாத்திரமல்ல, என்றென்றைக்கும் உள்ள நித்திய வாழ்வுல அவரோடு கூட நாம் வாழ்ந்திருக்கும்படிக்கு பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ள வல்லமையாய் இன்றைக்கும் கிரியை செய்து கொண்டு வருகிறார். அவருடைய வல்லமையினால் அந்த செயல்களை உங்க வாழ்வில நீங்க அனுபவிக்க முடியும். ஒருவேளை நீங்க இருக்கிற நிலைமை எதுவாக இருந்தாலும் சரி, நான் பாவத்துல இருக்கிறேனே, கட்டுகளுக்குள்ள இருக்கிறேனே, சாபத்துக்குள்ள இருக்கிறேனே, வியாதி பிரச்சனைகளுக்குள்ள இருக்கிறேனே, என்னோட வாழ்வில யார் தான் ஒரு மாற்றத்தை கொடுக்க முடியும், ஒரு விடுதலை கொடுக்க முடியும், எப்படி எனக்கு விடுதலை வாழ்வு வர முடியும் என்று ஒருவேளை நீங்க அங்கலாய்த்து கொண்டு இருந்தாலும் ஆண்டவருடைய அன்பு உங்களுக்கு நேராக வருகிறது. நீங்கள் இருக்கிற நிலைமையிலிருந்து ஒரு மாற்றத்தை தேவன் உங்களுக்கு தருகிறார். உங்க சாபங்கள் எல்லாவற்றையும் இயேசு தாமே சிலுவையிலே சுமந்து தீர்த்தபடினால நீங்கள் விசுவாசிக்கும் பொழுது ஒரு விடுதலையின் வாழ்வை இயேசு உங்களுக்கு தருகிறார். இந்த உலகத்திலே நாம் வாழும் பொழுது நன்றாய் இருக்க வேண்டும் என்று விரும்புகிறோம். நன்கு வாழ வேண்டும், சமாதானமாய் வாழ வேண்டும், அன்பாய் இருக்க வேண்டும் என்றெல்லாம் நம்ம எதிர்பார்க்கிறோம். ஆனால் நான் விரும்புகிறது அனைத்தையும் நம்முடைய வாழ்க்கையில கொடுக்க இயேசு கிறிஸ்து வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். நம்முடைய பாவத்துக்கு வர வேண்டிய தண்டனை அவர் ஏற்றுக்கொண்டார். சாபத்தையும் அவர் தாமே தம்மேல ஏற்றுக்கொண்டதுனால அவரை முள்கிரீடம் வைத்து அவருடைய தலையிலே அடித்து அந்த சாபத்திலிருந்து விடுதலையின் வாழ்வை இயேசு நமக்கு தந்து விட்டார். எனவே இனி சாபத்துக்கும் நான் அடிமையா இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அந்த உயிர்த்தெழுதலின் ஜீவனால நீங்க விடுதலையாக்கப்பட வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். இயேசு கிறிஸ்துவே சொன்னார், நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாயிருக்கிறேன், என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான், உயிரோடு இருந்து என்னை விசுவாசிக்கிற எவனும் மரியாமலும் இருப்பான் என்று ஆண்டவர் சொன்னார். இன்றைக்கு விசுவாசிக்கும் பொழுது நம்முடைய உள்ளான மனிதனில் ஒரு உயிர்த்தெழுதலின் வல்லமையை அனுப்பி உயிர்ப்பிக்கிறவர் மாத்திரமல்ல, என்றென்றைக்கு அவரோடு கூட நான் உயிர்த்தெழுதலின் ஜீவனும் உடையவர்களாய் வாழும்படிக்கு கூட இயேசு கிறிஸ்து நமக்கு அனுக்கிரகம் செய்கிறார். எந்த கட்டுகள் இருந்தாலும் இன்றைக்கு ஆண்டவர் உடைத்து விடுகிறார். உங்களோட வாழ்க்கையில ஒரு புதுப்பித்தலை, ஒரு விடுதலையை இயேசு கிறிஸ்து தருகிறார். இயேசு கொடுக்கிறது இலவசம்தான். ஆண்டவர் ஏற்கனவே நம்மை நேசித்ததுனால நம்முடைய ரட்சிப்புக்கான கிரயத்தை சிலுவையில அவர் கொடுத்தபடினால இன்றைக்கும் அவரிடத்துல வருகிற ஒருவரையும் அவர் புறம்பே தள்ளுவது இல்லை. வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருகிறேன்னு சொல்லியிருக்கிறார். ஆனால் இன்றைக்கு ஒருவேளை வருத்தத்தோடு வேதனையோடு இருக்கிற கண்ணீரோடு இருக்கிற உங்களுடைய நிலைமையில ஒரு மாற்றத்தை கொடுத்து உங்களை உயிர்ப்பிக்கிற ஒரு தேவன், உயிர்த்தெழுதலின் ஜீவனுடைய தேவன் உங்களை சந்திக்க விரும்புகிறார். உங்களுடைய உள்ளத்தை திறந்து இயேசுவே உள்ளத்துக்குள்ள வாரும் ஆண்டவரே, நான் உம்மை நேசிக்கிறேன், நான் உம்மை விசுவாசிக்கிறேன், எனக்கு ஒரு விடுதலையின் வாழ்வை தாங்க ஆண்டவரே, என்று சொல்லி உங்களை நீங்க ஒப்பு கொடுக்கும் பொழுது கர்த்தர் தாமே கர்த்தருடைய வல்லமையை அனுப்பி உங்களுக்குள்ளே ஒரு மாறுதலை கர்த்தர் தருகிறார். அது மாத்திரமல்ல, நித்திய ஜீவனை கர்த்தர் அளிக்கிறார். உலகத்திலே நான் குறிப்பிட்ட காலம்தான் வாழ முடியும், ஆனால் என்றென்றைக்கும் உலகத்துல வாழ்வது முடியாத காரியம். அதே வேளையில தேவன் நமக்கு ஒரு நித்திய வாழ்வை வைத்திருக்கிறார். அதாவது என்றென்றைக்கும் மரணத்தை காணாத ஒரு நிலையான வாழ்வை, பரலோக வாழ்வை, சந்தோஷமான வாழ்வை, இயேசுவோடு கூட வாழுகிற அந்த வாழ்வை தேவன் மனிதனுக்கு நியமித்திருக்கிறார். மரணத்தோடு மனுஷ வாழ்வு முடிவடைகிறது இல்லை. மனுஷனை யாரும் கொல்ல முடியாது. காரணம், அவன் தேவனுடைய சாயலிலே சிருஷ்டிக்கப்பட்ட மனிதன். எனவே அந்த மனிதன் இந்த உலகத்துல வாழ்ந்த பிற்பாடும் நித்திய வாழ்வுக்குள்ளே அவன் போக வேண்டும் என்று சொல்லி விரும்பிதான் இயேசு கிறிஸ்துவை பிதா இந்த உலகத்துக்கு அனுப்பினார். பாவம் செய்கிற மனிதன் அந்த வாழ்வை அனுபவிக்க முடியாது என்று சொல்லி அவனோட பாவத்தை போக்குவதற்கு இயேசு கிறிஸ்துவை பிதா அனுப்பி சிலுவை மரணத்தின் மூலமா அந்த பாவத்திலிருந்து அவனுக்கு ஒரு விடுதலையின் வாழ்வை இயேசு கொடுத்திருக்கிறார். அதை விசுவாசிக்கிற ஒவ்வொரு மக்களுக்கும் விடுதலை வாழ்வை தருவதோடு நித்திய ஜீவனையும் ஆண்டவர் தருகிறார். பரலோக வாழ்வை அவர் தருகிறார். என்றென்றைக்கும் உள்ள அழியாத வாழ்வை மனுஷனுக்கு தேவன் தருகிறார். அந்த வாழ்வை கொடுக்கும்படியாக இயேசு உங்கள் வந்தார். அவர் இந்த உலகத்துல வெளிப்பட்டார். இந்த உலகத்துல வெளிப்பட்டது மாத்திரமல்ல, அப்படிப்பட்ட நிரந்தர நித்தியமான பரலோக மகிமையான வாழ்வை மனுஷனுக்கு அளித்து விட்டு அவர் பரலோகத்துக்கு எடுத்து எழுந்தள்ளி போனார். திரும்ப வருவேன் என்று சொல்லிவிட்டு சென்றார். அவர் திரும்ப வரும் பொழுது கிறிஸ்துவை விசுவாசத்தை ஏற்றுக்கொண்ட ஒவ்வொரு மக்களும் அவரோடு கூட சரீரத்திலும் கூட உயிர்ப்பிக்கப்பட்டு மறுரூபமாக்கப்பட்டு இயேசுவின் வருகையிலே எடுத்துக்கொள்ளப்பட்டு என்றென்றைக்கு உள்ள அழியாத வாழ்வை அவர்கள் சுதந்தரிப்பார்கள் என்று வேதவசனம் சொல்லுகிறது. இந்த மகிமையான வாழ்வு உங்களுக்கு இன்றைக்கு இலவசம். நீங்கள் விசுவாசித்தால் போதும். இயேசுவே என் உள்ளத்துல வாரும், என் பாவங்களை மன்னியும், எனக்கு உயிர்த்தெழுதலின் வல்லமையினால என்னை விடுதலை ஆக்கும் என்று சொல்லி உங்களை தாழ்த்தும் பொழுது கர்த்தர் கிருபையா இறங்குவார். விடுதலை வாழ்வை தந்து உங்களை ஆசீர்வதிப்பார். பரலோக பிதாவே, உமக்கு நன்றி செலுத்தி உம்மை துதிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம். கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து எழுப்பி அவரிடத்திலே ஆண்டவரை நடப்பித்த தமது பலத்த சத்துவத்தின் வல்லமையின் படியே விசுவாசிக்கிறவராகிய ஒவ்வொரு உள்ளங்களுக்குள்ளேயும் நீங்க கிரியை செய்து அவர்களையும் நீங்க உயிர்த்தெழுதலின் ஆவியினால ஆண்டு விடுதலையாக்குறது மாத்திரமல்ல, அவர்கள் இந்த உலகத்திலே இயேசுவுக்காய் வாழ்வதற்காக ஆண்டவரே வேண்டிய அனைத்தையும் உங்களோட வல்லமையினால நீங்க அளித்து நீங்க வாழ வைத்து முடிவில் உம்மோடு கூட என்றென்றைக்கும் வாழுகிற அந்த பரலோக வாழ்வையும் உங்க ஜனங்களுக்கு நீங்க தருகிறதாக வேத வசனத்தின் மூலமா நாங்கள் புரிந்து கொண்டிருக்கிறோம் ஆண்டவரே. எனவே அந்த மேலான வாழ்வுக்கு நேராக உம்முடைய பிள்ளைகளை, ஜனங்களை நீ நடத்துவீராக. அதற்காக தாமே நீங்க இந்த உலகத்துக்கு வந்தீங்க, இவ்வளவு பாடுகளையும் செய்தீங்க. எங்களை கிறிஸ்துவோடு கூட உயிர்ப்பித்து உம்மோடு கூட உட்கார வைத்து மகிமையான வாழ்வை சுதந்திரிப்பதற்காக நீங்க பட்ட பாடுகளை எல்லாம் நாங்கள் நினைவு கூறுகிறோம் ஆண்டவரே. அந்த உயிர்த்தெழுதல் ஜீவன் வல்லமை இந்த நாளில் கூட வெளிப்படுவதன் மூலமா ஒவ்வொரு விடுதலையின் வாழ்வை பெற்றுக்கொள்ள நீங்க அனுகிரகம் செய்யுங்க. உம்முடைய வருகைக்கென்று ஆயத்தப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம் நல்ல பிதாவே.